அடுத்ததாக அருளுரை வழங்குவதற்காக இங்கே பாலரிஷி அம்மா வந்திருக்கிறார்கள். 10 வயதிலே அவருடைய மனதிலே தோன்றிய ஒளிகள். அருள் என்பது எல்லாருக்கும் வாய்க்கிறது. இந்த பூமியில் இந்த இங்கே கோயம்புத்தூர்னாலே நாங்கள்லாம் கொஞ்சம் நெஞ்சு நிமித்தி சொல்கிறது வந்து செல்வத்துக்கு இதோ கேபிஆர் அண்ணா இருக்காங்க, ஸ்வீட்ஸுக்கு கிருஷ்ணண்ணா இருக்காங்க, வாசிக்கிறதுக்கும் எழுதுறக்கும் முத்தையா இருக்காங்க, ஆசியுரை வழங்குறக்கும் இதோ வந்திருக்கிறாங்க பாலரிஷியம்மா. 10 வயதிலே தன்னுடைய மனதிலே தோன்றிய மந்திரங்களை அதையே நாதக்கிரியையாக பயன்படுத்தி இன்று உலகமெங்கும் பக்த கோடிகளை பெற்றிருக்கும் பாலரிஷி அவர்கள் இப்பொழுது அருளாசி வழங்குவதற்காக வருகிறார்கள்.
ॐ गुरवे सर्वलोकानां भिषजे भवरोगिणां निधये सर्वविद्यानां ॐ महाश्रीदक्षिणामूर्तये नमो नमः। श्रीगुरुभ्यो नमः। हर हर महाश्री काशीविश्वेश्वर साम्ब सदाशिवाय நமோ நமः. ஹர ஹர. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த விழாவுடைய இந்த 75வது புத்தகத்துடைய தலைப்பு பழகி பார்த்ததில் இவர்கள் அப்படிங்கிற அந்த வரிகளை ஒரு முறை நம்ம அதை சொல்லி பார்க்கும்போது அது நிறைய விஷயங்களை ரெசனேட் பண்ணுது. எனவே வாழ்க்கையோடைய அந்த ஃப்ளோ, அந்த வாழ்க்கையோடைய அந்த ரிதம், இதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அனுபவங்கள், எல்லோருடைய தனித்தன்மையும் அவங்க அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்குது, அவங்கவுங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது அப்படின்னா அந்த அடையாளத்தோடைய ஃப்ளோ, அந்த அடையாளத்தோடைய லைட் எங்கேருந்து வருதுன்னா அவங்க அவங்களுடைய அனுபவங்கள்லேருந்து தான் வருது. அவங்க அவங்க எதை ஃபேஸ் பண்ணுறாங்க, ஒரு ஒருத்தருடைய லைஃப் ஜேர்னி எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வருது.
இந்த லைஃப் ஜேர்னின்னு சொல்லும் பொழுது இதில் 2-3 விதமான பரிமாணங்கள் என்னுடைய மனதில் வந்தது. ஒன்று, நிறைய சமயம் நிறையா ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பொதுவாக மெயின்லி வெளிநாட்டுக்காரங்க ஒரு கேள்வி கேட்பாங்க. என்னென்னா, குரு அப்படிங்கிறது அவசியமா? குரு வழிபாடோ குருவை பெற்று அதன் மூலியமாக ஆன்மீகத்திற்கு செல்வது அவசியமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதை கேட்கும் பொழுது முதல்ல தோன்ற விஷயம் என்னன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு டீச்சர் தான். வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு various dimensions, various layers of dimensions of experiences கொடுக்கறது தான் வாழ்க்கையோடைய ஒரு சிறப்பு, வாழ்க்கையோடைய ஒரு அழகு. அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு அனுபவங்களே வாழ்க்கையில் குருவா வழிகாட்டியா மாறுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்படி சொல்லும் பொழுது லைஃப் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தர் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் லைஃபோடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறத உணர்றாங்க. இப்போ 20 வயதில் ஒருத்தங்களை கேட்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையுடைய பர்பஸ் என்னன்னு கேட்கும் பொழுது 50% பிள்ளைகளுக்கு அவங்களுடைய பர்பஸ் என்னங்கிறது தெளிவாக சொல்ல தெரியறதில்ல. ஒரு 30 இயர்ஸில் போகும் பொழுது கொஞ்சம் ஒரு ஃப்ளாஷ் வருது. சம்டைம்ஸ் அதை ஒரு ராங் ரூட்டில் எடுத்து அவங்க ஒரு ரைட் ரூட்டுக்கு அரைவாகிறாங்க. அப்போது இந்த லைஃப் ப்ராசஸில் நிறையா சமயங்களில் எதையெல்லாம் நம்மளை வந்து கடினமான சூழ்நிலையை உருவாக்குதோ, எதையெல்லாம் நம்மளை சேலஞ்ச் பண்ணுதோ, எதையெல்லாம் நம்மளை கோபப்படுத்துதோ, நம்மளை வந்து ஆக்ரோஷப்படுத்துதோ, ஐ மீன் ஸ்டாக்னண்ட்டாக இருக்கக்கூடிய ஒருவரை, அசையாது இருக்கக்கூடிய ஒருவரை எதையெல்லாம் மூவ் பண்ண வைக்குதோ, நகர வைக்குதோ, இவங்க எல்லாருமே வாழ்க்கையில் ஒருத்தருடைய மேன்மைக்கு காரணமாக இருக்காங்க அவங்க அவங்க லைஃப்பில். நிறைய சமயம் யோசித்து பார்த்தீர்கள்னா, நீங்கள் சாதிப்பதற்கும், நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு அடையாளத்தை எட்டுவதற்கும், ஒரு விஷயத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவதற்கும் மோட்டிவேஷன் எவ்வளோ ஃபேக்டராக இருந்ததோ அந்த அளவிற்கு யாராவது உங்களுக்கு ஏற்படுத்தின காயமோ, ஏதாவது ஒரு வலியோ, ஏதாவது ஒரு துன்பமோ உங்களை அந்த அளவுக்கு அந்த காரியங்களை செய்வதற்கு தூண்டுகோலாக இருந்திருக்கும். அப்போது நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு அனுபவங்களும் ஏதோ ஒன்று சொல்ல காத்துட்ருக்கு. நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு ரயில் பயணத்திலிருந்து ஒரு காஃபி டாக் வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் நம்ம அவங்கக்கிட்ட நம்ம ஒரு ஐ கான்டாக்டோ ஒரு சின்ன கான்வர்சேஷனோ பண்ணும்பொழுது கூட அதில் ஏதோ ஒரு எனர்ஜி ஷேரிங் இருக்க தான் செய்யுது. இதில் ஒருத்தருடைய வாழ்க்கை ஒரு தளத்திலிருந்து ஒரு பரிமாணத்திலிருந்து இன்னொரு பரிமாணம் போகிறதுக்கு பல வருடங்கள் ஒரு கோர்ஸ் போகணும், ஒரு கிளாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட அவசியம் இல்லை. ஒருத்தங்களுடைய ஒரு வாழ்க்கை ஒரு டைமென்ஷன்லேருந்து இன்னொரு டைமென்ஷன் போகிறதுக்கு சில நேரங்களில் சிலருடைய ஒரு வார்த்தை, ஒரு சொல் கூட அவங்களுடைய லைஃபோடைய டைமென்ஷனை மாற்ற முடியும். இப்படி லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ஒரு லைட்டாக தான் இருக்குது, ஒரு ஒளியாக தான் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது வாழ்க்கையை நம்ம இந்த ப்ரெசண்ட்லேருந்து, இந்த நிகழ்காலத்திலிருந்து நம்ம வாழ்க்கையை பார்க்க ஆரம்பித்தா வாழ்க்கையே ஒளி நிறைந்த ஒரு ஒளியோட ஒரு அர்த்தம் உள்ள என்ன சொல்ல வருதுங்கிற ஒரு புரிதலோட நம்ம கவனிக்க ஆரம்பிச்சா, அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, அவேர்னஸ்ங்கிறாங்க. Be aware, be present, stay grounded அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தங்க கிரவுண்டடாக இருக்க ஆரம்பித்தாலே லைஃப்பில் இருக்கக்கூடிய எவ்வளவோ அழகு, அர்த்தம், எவ்வளவோ விதமான பரிமாணங்கள், அவங்க உங்கவுங்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளோ விதமான நேர்த்தியான பரிமாணங்கள் புரிய ஆரம்பிக்கும். இதில் இவ்வளவு ஆளுமைகளை பற்றி முத்தையா அவர்கள் எழுதியிருக்காங்க. இதில் ஒருத்தங்க ஒரு பாதையில் நெடுநாள் பயணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒருத்தங்களுடைய அடையாளமாக மாறுது. இந்த நெடுநாள் பயணிக்கிறாங்க அப்படின்னா நிறைய சமயங்களில் அந்த துறையில் அவங்க ஒரு லோவஸ்ட் பாயிண்ட்டை டச் பண்ணியிருக்கணும். ரொம்ப லோவஸ்ட் பாயிண்ட், ரொம்ப நிறையா விதமான அனுபவங்கள், நிறையா ப்ரெஷர், நிறையா குழப்பங்கள். ஆன்மீகத்தில் ஒருத்தங்க இருக்காங்கன்னா அதோடைய முதல் அடையாளமே நிறைய குழப்பம் வந்திருக்கணும், அவங்களுக்கு நிறைய கன்ஃபியூஸ் ஆயிருக்கணும், நிறையா அவங்களுடைய அடையாளம் என்னன்னு அவங்க தொலாவ ஆரம்பிச்சிருக்கணும். இது ஒவ்வொரு துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு லோவஸ்ட் பாயிண்ட், ஒரு ப்ரெஷர் பாயிண்ட், ஒரு கிராஸ் ரோடு. இந்த நேரங்களில் அவர்கள் வாழ்க்கையில் எதை துணை கொண்டு அந்த விஷயத்தை கடக்க முனைகிறார்கள் இப்படிங்கிற இந்த அனுபவங்கள் தான் ஒருத்தங்களை அந்த துறையில் அவங்கள ஒரு ஐடென்டிட்டியாக காட்ட முடியும். அப்படி இந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது வெவ்வேறு விதமான அனுபவத்தில் வெவ்வேறு விதமான டைமென்ஷன்ஸில் இருக்கிறவங்கள பற்றி இவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை படிக்கணும்னு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். அதே மாதிரி I overheard Krishnan ஐயா கேபிஆர்ட்ட அவர் ஐயாட்ட சொன்னது தட் புக்கை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியே டயர்ட் ஆகிடும் போல இருக்கு அப்படின்னு சொன்னது எனக்கு I am sorry I overheard. Yes, Muthaiah வந்து he is not just a writer. அவருக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு நான் கவனித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர், ஒரு அந்த மாதிரியான அடையாளங்களை அவருடைய ஆன்மீக நாட்டம் அழகுபடுத்துவதாக என்னுடைய பார்வையில் எனக்கு தெரியுது. ஏன்னா ரொம்ப ஒரு இந்த மாதிரியான துறைகள் இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு அவங்க பேலன்ஸ்டாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு they become a channel to the higher consciousness. அந்த இறைநிலையிலிருந்து கவிதை அப்படிங்கிறதும் எழுத்து அப்படிங்கிறதும் அந்த பிரபஞ்சத்திலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ அதை சேனல் பண்ணுறதுக்கு ஒரு விதமான ஒரு நேர்த்தியும் ஒரு கோர்வையும் ஒரு ஹம்பிள்னஸும் இருக்கணும். அப்போ நான் முத்தையாட்டியே சொல்வேன், you are a blend. உங்களுடைய இந்த பிளெண்டுக்கு உங்களுடைய ஆன்மீகமும் உங்களுடைய குரு வழிபாடும் ரொம்ப உங்களுக்கு துணை நிற்குது அப்படின்னு. அந்த வகையில் அவர் இன்னும் இன்னும் நிறையா புத்தகங்கள் அடுத்த இந்த அவருடைய 70வது புக்கில் சொன்ன 2 வருடங்களில் அவர் 75 ரொம்ப சீக்கிரம் ஒரு 75வது புக்கு விழாவுக்கு அழைப்பார் என்று நினைக்கிறேன் அப்படின்னு. இந்த மாதிரி உங்களுடைய 100வது புத்தகத்தை ரொம்ப அதற்கான பரிமாணம் ரொம்ப தூரத்தில் இல்லை, ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதா நான் உணர்றேன். உங்களுக்கு இறையருள், குருவருள், அபிராமி அன்னையின் பரிபூர்ண அருட்கடாட்சம் நிறைந்திருக்கட்டும். இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும் பொழுது என்னுடைய பார்வையில் எனக்கு தெரிந்த ஒரு மனநிலையில் நான் சொல்ல நினைக்கிறது என்னன்னா, life is all about balance. நம்ம எல்லாரும் தேடுறது அந்த பேலன்ஸை தான். எல்லா விதமான பரிமாணங்கள், அடையாளங்கள், சமூக அடையாளம், குடும்பத்தின் அடையாளம், உள்நிலை அடையாளம், இந்த எல்லா அடையாளங்களையும் எந்த இடத்துல எந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து பேலன்ஸ் பண்ணினா அந்த வாழ்க்கையோடைய அழகு நமக்கு புரிய துவங்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே நம்ம கவனிக்கிறோம். அவ்வகையில் இந்த ஆளுமைகளுடைய பேலன்ஸ், இவங்களுடைய டைமென்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லோருக்கும் அந்த மாதிரியான ஒரு பரிமாணத்தில் படிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.
தன்னுடைய மென்மையான குரலால் இங்கே வந்திருந்து அருளுரை வழங்கிய பாலரிஷி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.